ரோஜா ரோஜா கூட்டம், அருகில் ரோஜா கூட்டம், நடுவில் முள்ளின் தோட்டம்.
குண்டுமணி, என்னடி மூஞ்சி சோகமா இருக்கு?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு மூஞ்சி எப்படி வச்சிருக்கா? அடியே குண்டுமணி, ஊர்ல அப்படி தாண்டி பேசுவாங்க. இல்ல பப்பி, யார் சொல்ல இருந்தாலும் நம்பியிருக்க மாட்டேன். சொன்னது நம்ம தேனு. அடியே, இவ பேச்சை கேட்டுடாடி நீ புள்ளைய சண்டை போடுறீங்க. நம்ம 10 வார்த்தை சொன்னா அதுல 2 வார்த்தை தான் கவனிப்பா. இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நீ என்னவே இப்படி இருக்க சோகமா?
அடியே குண்டுமணி, தேனை நம்பாத. நம்ம என்ன சொன்னாலும் காது கொடுத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்க மாட்டா. ஏதோ அரைக்குறையா காதுல வாங்கிட்டு தான் அவளே பேசுவா. அவ சொன்னான்னு நீ கேட்டுட்டு இருக்க.
அடியே வடிவு, என்னடி சொல்ற நீ? யார பார்த்து காதுல ஒழுங்கா வாங்க மாட்டேன்னு சொல்ற? காதுல ஒழுங்கா வாங்கினா தானே டி வந்து சொன்ன. இப்போ நான் சொல்றதெல்லாம் நம்ப மாட்டீங்க, ஒரு நாளைக்கு நம்புவீங்க, இருங்க.
நீ செவிடி, வாயை மூடிடி.
அடி, யார பார்த்துட்டு செவிடிங்கிற?
உன்னை பத்தி தான் சொல்றேன்.
அடியே சத்த சண்டை போடுறத நிறுத்துக்கா, நீ வேற.
அடியே குண்டுமணி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி.
நல்லா கேளு குண்டுமணி, அவ பேச்ச நல்லா உருப்பிட்டுற நீ. காதுல வாங்கிட்டு வந்து சொல்றேன், என்னையவே நீங்க எல்லாரும் குறை சொல்றீங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? இன்னைக்கு நான் கண்ணால பார்த்துட்டு தான் வந்தேன். ஆனா நான் சொல்றதை நீங்க நம்பவே மாட்டீங்க.
ஏ, நீ சொன்னது வரைக்கும் போதும்டி, சத்த அமைதியா இருடி.
அடே வடிவு, நான் இன்னைக்கு என்ன பார்த்தேன் தெரியுமா? அதை மட்டும் கேள.
உன்கிட்ட நான் எதுவுமே கேட்கற மாதிரி இல்ல.
சுந்தரி அக்கா, நீங்களாவது கொஞ்சம் கேளுங்களேன். எவ்வளவு எதுவும் என்கிட்ட சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். ரெண்டு ஃப்ரெண்டுன்னு உங்களெல்லாம் நம்ப நம்பாரு, என்ன சொல்லணும்? ஊரே இன்னைக்கு என் வீட்டு கதையை தான் பேசுது. சுந்தரி அக்கா, என்னக்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அடியே, உன் முகம் பண்ண வேலைக்கு என்னை எப்படி பேச சொல்ற? நான் வீட்டுக்கு போறேன்.
சுந்தரி, கொஞ்சம் அமைதியா இரு நீ.
பப்பி, நீனாவது நான் சொல்றதை கேள. தேனு, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ நீ. அடியே தேனு, நீ சொன்னதெல்லாம் கேட்டதுனாலதான் இப்படி வந்து நிக்கிறேன். சுந்தரி அக்காவும் என் பையனை தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அடி குண்டுமணி, நான் உண்மையை தாண்டி சொல்றேன், ஏன்டி இப்படி நம்ப மாட்டேங்கிற?
குண்டுமணி, அவ சொல்றதெல்லாம் கேட்காதடி.
சுந்தரி அக்கா, பசங்க எல்லாம் இப்படி பண்ண மாட்டாங்க. நீனும் நம்பாம போய் குண்டுமணி வீட்டுல போய் திட்டிட்டு வந்திருக்க. அடியே சத்த வாயை மூடுங்களாண்டி. நீங்க எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
சுந்தரி, அவ சொல்றதெல்லாம் கேட்காத. அவ அரைகுறையா பார்த்துட்டு வந்துட்டு உனக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா.
டி வடிவு, என்னடி சொல்ற? நான் கண்ணால பார்த்தேன்னு சொல்றேன், நீ என்னவே இப்படி சொல்லிட்டு இருக்காவ?
அடியே குட்டச்சி, உனக்கு வீடியோ எல்லாம் நல்லா தாண்டி இருக்கு, ஆடியோ தாண்டி சரியில்லை. போய் டாக்டரை பாருன்னா பாக்குறியா நீ?
அப்ப எனக்கு காது சரியில்லைன்னு சொல்றியா வடிவு நீ?
அதை தாண்டி ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பயாவது உனக்கு புரிஞ்சுது.
டிய வடிவு, இனிமே இந்த குண்டுமணி எங்க இருக்காளோ அங்க என்ன கூப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். அவ இருக்கும் போதே என்ன கூப்பிட்டீங்க அவ்வளவுதான்.
சுந்தரி, நீ சத்த கோவப்படாம இரு. குண்டுமணி மேல எந்த தப்பும் கிடையாது.
அவன் மேல எந்த தப்பும் இல்லடி, அவன் புள்ள தானே எல்லா வேலையும் பார்க்கறான்.
அடி சுந்தரி, சித்தெல்லாம் இப்படி பண்ண மாட்டான்டி. மத்தவங்க பேச்சை கேட்டுட்டு நீனும் இப்படி பேசாத.
வடிவு, உன் வீட்டில் இது மாதிரி நடந்தா உனக்கு தெரியும்டி. என் பிள்ளை வேற வீணா போயிட்டுது. எப்படி நாளைக்கு அவளுக்கு நான் கல்யாணம் கட்டி வைப்பேன்? ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க? சித்துவும் சந்தியாவும் லவ் பண்ணுறேன்னு தானே சொல்லுவாங்க.
சுந்தரி, நீ ஏன் இப்ப இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ ஒன்றும் கவலைப்படாத.
அடி, என் மவளுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றியாடி நீ?
சுந்தரி, நீ எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற? நான் அப்படியா சொன்னேன்? இது மாதிரி பிரச்சனை நாளைக்கு வராதான்னு சொல்றேன்.
அடி, எனக்கு நல்லா தெரியும்டி, நீ இப்படி தாண்டி பேசுவ. சுந்தரி அக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காதுக்கா, நீ ஏன்க்கா இவ்வளோ பயப்படுற? அடியே, 60 வயசு பாட்டி கூட ஆம்பளை எதார்த்தமா பார்த்தா தப்பா பேசுற உலகண்டி இது. பொம்பளை பிள்ளை பெத்தவளுக்கு தாண்டி தெரியும் அந்த வலியும் வேதனையும். சுந்தரி அக்கா, நல்ல கேளு குண்டுமணிய.
அடியே குட்டச்சி, எரியிற நெருப்புல இன்னும் எண்ணெயை ஊத்திட்டு இருக்கியாடி நீ?
வடிவு, என்ன என்னையே நோண்டிக்கிட்டு இருக்க நீ?
அடியே, நீ தாண்டி எல்லார் குடும்பத்தையும் இப்ப நோண்டிக்கிட்டு இருக்க.
தேனி சத்தம், அமைதியா தான் இரு. அவங்ககிட்ட இவங்கள பத்தி, இவங்கள்ட்ட இவங்கள பத்தி பேசிக்கிட்டே இருக்க நீ. பப்பி, உனக்கு தெரியாத, நான் கண்ணால பார்த்தேன். இன்னைக்கு கூட என்ன நடந்துச்சு தெரியுமா? கேள. உன்கிட்ட நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன்டி, நீ சொன்னது வரைக்கும் போதும். ஐயோ, யாராச்சும் கேளுங்களேன், எனக்கு தலையை வெடிச்சிரும் போல் இருக்கே.
நல்லா வெடிக்கட்டுண்டி, நல்லா வெடிச்சு சதறட்டும். அந்த மண்டைக்குள்ள என்ன மூலியா இருக்கு? வெறும் ஈரும் பேனு தான் இருக்கு. வெடிச்சு சதறிச்சுன்னா இந்த ஊரே நல்லா இருக்கும்டி.
வடிவு, எனக்கு வர கோவத்துக்கு
என்னடி பண்ணுவ நீ?
டி கல்லு கொண்டு அடிச்சு விடுவேண்டி, மரியாதை வாயமுடு. நீங்க ஏதாவது பேசிக்கிட்டு இருங்க, நான் வீட்டுக்கு போறேன். இனிமே இந்த குண்டுமணி இருக்கிற இடத்துக்கு என்ன கூப்பிடக்கூடாது எவ்வளோ. சுந்தரி அக்கா, என்னக்கா இப்படிலாம் சொல்றீங்க? நான் என்னக்கா பண்ணேன்? தயவு செய்து என்கிட்ட பேசாத. உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு துள்ளி கூட விருப்பம் கிடையாது. அக்கா, கோவப்படாதீங்க அக்கா. அடியே வடி வச்சாத, அவளை பேசக்கூடாதுன்னு சொல்லு.
குண்டுமணி சத்தம் அமைதியா தான் இரேன்டி.
இல்ல வடிவக்கா, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே.
நீ சத்தம் அமைதியா இரேன்டி, நீன்னு சொல்றதே கேட்க மாட்டேங்கிற. சுந்தரி, குண்டுமணி மட்டும் யாரு? நம்ம ஃப்ரெண்டு தானே.
டேய், நானும் உங்களை எல்லாரும் ஃப்ரெண்டு தானடி நினைச்சேன். சுந்தரி அக்கா, நான் சொல்றது கேள. இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? பஸ் ஸ்டாண்டில் நான் ஒன்று பார்த்துட்டு வந்தேன், அதை மட்டும் கேளக்கா. அடியே தேனு, தயவு செய்து என்கிட்ட பேசாத நீ. நான் எல்லார் மேலேயும் கோவத்துல இருக்கேன். ஐயோ சுந்தரி அக்கா, நான் சொல்றதை கேட்டுட்டு நீ கோவப்பட.
அடியே குட்டச்சி, இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் நீ தாண்டி. இன்னும் ஏதாவது சொல்லி பிரச்சனையை பெருசாக்காத.
ஐயோ வடிவு, நான் சொல்றதை மட்டும் கேள. இதுக்கப்புறம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
நான் எதுவும் கேட்க மாட்டேன்டி, நீ எதுவும் சொல்லாத.
அடி குட்டுமணி, நீனாவது கேளண்டி. என்ன தேனு முன்னே பிடிச்சி சொல்லணும் சொல்லணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்படி என்னதான் சொல்லணும் சொல்லு நீனு.
அடியே குண்டுமணி, இவ்வளவு பிரச்சனை வந்தது அவளால, இன்னும் அவ சொல்றதை கேக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. வந்தனம் மண்டியில வைப்பண்டி.
இனிமே குண்டுமணி இருக்கிற இடத்துக்கு என்னை கூப்பிடக்கூடாது, நான் போறேன். இனிமே எவ்வளவே எனக்கு போனும் பண்ணக்கூடாது, பேசவும் கூடாது சொல்லிட்டேன்.
சுந்தரி, நீ ஏன் இப்ப இவ்வளவு கோபமா பேசுற? என்ன நடந்துச்சுன்னே தெரியாம யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்காவ.
எனக்கு யாரும் எதுவும் சொல்ல வேணாம், நான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
அடி சுந்தரி, ஏய், சுந்தரி சத்தம் நில்லுடி. அடி சுந்தரி சத்தம் நில்லுடி, எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏன்டி அங்க நின்னுட்டு கத்திக்கிட்டு இருக்காவ? நான் வரமாட்டேன், இனிமே என்ன கூப்பிடாத நீ. அக்கா நான் வர்றதுதான் சுந்தரி அக்காவுக்கு பிடிக்கல இல்ல, அப்புறம் ஏன்க்கா என்ன கூப்பிடுற? இனிமே என்ன கூப்பிடாத, நானும் போறேன் வீட்டுக்கு.
டேய் குண்டுமணி, நீனு எதுக்குடி இப்ப கோவப்படுறவ?
அக்கா நான் வீட்டுக்கு போறேன்க்கா.
அடி குண்டுமணி சத்தம் நில்லுடி. ஏய் நிக்கிறியே இல்லையே இப்ப நீ?
அட போக்கா, ஏன்க்கா என்ன கூப்பிட்டுட்டே இருக்க, போ.
இது என்ன பப்பி, சுந்தரி இப்படி சொல்லிட்டு போறா, குண்டுமணி இப்படி சொல்லிட்டு போறா, இவளுகளை விட்டு இப்படி சண்டையை போட்டு பேசிக்கொள்ளாம போயிடுவா அவ்வளோ போல் இருக்க.
அதான்க்கா இவங்க பண்றத பார்த்தா பேசிக்கவே மாட்டாங்க போல் இருக்கே. நம்ம தான் ஏதாவது பண்ணி ரெண்டு பேரையும் பேச வைக்கணும்க்கா. அடியே பப்பி, இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலாண்டி, நான் சொல்றத சத்த கேள நீ. என்னக்கா இவ தொல்லை தாங்க முடியல, இங்கே இருந்தா எனக்கு டென்ஷன் பண்ணுவான். நான் வீட்டுக்கு போறேன். வடிவு, நான் சொல்றத நீனாச்சும் கேளாண்டி.
நீ போடி, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கறதுக்கு நான் ரெடியா இல்ல, நான் வீட்டுக்கு போறேன்.
என்ன எவ்வளவுமே நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாளுங்க. நான் கண்ணால பார்த்துட்டு வந்தேன். இதை நான் யாருக்கிட்டையாவது சொல்லியே ஆகணுமே, இல்லைன்னா எனக்கு பைத்தியமா பிடிச்சிரும் போல் இருக்கு. இந்த வண்டியில போற அண்ணே, நான் சொல்றதை நீனாச்சும் கேளண்ணே.
எம்மா யாருன்னே நீ தெரியாது, நீ சொல்றத நான் எதுக்குமா கேட்கணும்? உனக்கு தான் வேலை இல்லைன்னா எனக்கு வேலை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? அட போம்மா, காலகாலத்துல வீட்டுக்கு. சொல்றத நான் கேட்கணுமாம்ல? நான் என் பொண்டாட்டி சொல்றதை கேட்க மாட்டேன், இவ சொல்றதை கேட்கணுமா?
நடு ரோட்டுல சித்து சந்தியாவை புடிச்சுக்கிட்டு நின்னானே, யாராச்சும் கேளுங்களேன். ஒருத்தையும் நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டாளே. நம்ம உண்மையை சொன்னாலே என்ன குடும்பத்தை பிரிக்க வந்தவன்னு சொல்லி நம்மள திட்டாளே. அவ வீட்டுல நடக்கிறதால சொல்றேன், நடு ரோட்டுல நின்னுக்கிட்டு இப்படி பண்ணுதுங்க அந்த பிள்ளைங்க. அதை சொல்ல வந்தா எவ்வளோச்சும் காது கொடுத்து கேட்கிறாளோ. போங்கடி போங்க, இப்படியே போங்க. அந்த பிள்ளைங்க ரெண்டு கெட்டு போறது உங்களால தாண்டி.
Hello puppy.
சொல்லு வடிவாக்கா, இப்பதானே பார்த்து பேசிட்டு வந்தோம், அதுக்குள்ள ஃபோன் பண்ணிருக்க.
அடியே இது ஒன்றும் இல்லடி, இவங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டுக்கிட்டு பேசவே மாட்டேங்கிறாளுவோ. அவளை பேச வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்குமான்னு கேட்க தாண்டி கால் பண்ணேன்.
அக்கா நம்ம குரூப்ல நீ தானக்கா ஐடியா கொடுப்ப எல்லாருக்கும், இப்போ என்னது என்ன வந்து ஐடியா கேட்குற?
அடியே இவளுங்களை கோயிலுக்கு வர சொல்லி பேச வைக்கணும்டி.
நல்ல ஐடியா தாக்கா, ரெண்டு பேரையும் போனை பண்ணி வர சொல்லு.
அடியே நான் கால் பண்ணேன்னா ஏதாச்சும் உளறி விடுவேன்டி, அதுக்காக தான் உனக்கு கால் பண்ணேன். நீனே கால் பண்ணி சத்த சுந்தரிக்கு சொல்லிவிட.
ஐயோ அக்கா, எனக்கு பதட்டமாச்சுன்னா நான் எல்லாத்தையும் சொல்லி விடுவேன், அப்புறம் என்ன திட்டக்கூடாது.
என்னடி இப்படி சொல்ற? அப்ப நான் தான் கால் பண்ணி பேசணுமா?
நீனே பேசுக்கா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோ.
சரி பப்பி, நானே பேசுறேன், பேசிட்டு என்னன்னு சொல்றேன், இல்லைன்னா மெசேஜ் போடுறேன்.
ஆ ஆ சரிக்கா சரிக்கா சரிக்கா, பேசிட்டு என்னன்னு சொல்லுங்க என்னட்ட.
ஆ சரிடி சரிடி, வச்சிரு.
இந்த ஐடியா நல்லா வேலை செய்யுமே என்னன்னு தெரியலையே. சுந்தரி அக்கா குண்டுமணியை பார்த்துச்சுன்னா கோயில்ல ரெண்டு ஆக்கிருமே. ட்ரை பண்ணி தான் பார்க்குமே என்னதான் நடக்குதுன்னு பார்க்கும் காலைல.
என்னடி பாட்டு கேக்குற நீ? சினிமா பாட்டு தாமா. டி, ஊரு ஃபுல்லும் உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, நீ என்னடி இங்க பாட்டு கேட்டுட்டு இருக்க? அவங்க பேசுறதுக்காக நான் என்னம்மா பண்ண முடியும்? அடியே, பொம்பளை பிள்ளை பெத்தவங்களுக்கு தாண்டி தெரியும். உன்னை எப்ப பெத்தனோ அப்பதுல இருந்து மடியில நெருப்ப கட்டி தாண்டி திரியிறேனா. எங்கம்மா நெருப்ப காணோம்? டி, என்னடி காமெடி பண்றியா நீ? நாளைக்கு கல்யாணம் கட்டிக்கிட்டு உனக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா தாண்டி தெரியும். அப்பனா சட்டு புட்டுன்னு கல்யாணம் கட்டுவீங்க. டேய், கல்யாணம் தாண்டி பண்ண போறோம் உனக்கு. இன்னும் 2 மாசத்துல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ற நிலை மட்டும் பாரு. காமெடிக்கு தானே பேசிட்டு இருக்கோம், ஏமா பண்ணி என்ன சீரியஸா கல்யாணம் அது இதுன்னு பேசுற? டேய், நான் சீரியஸா தாண்டி பேசுறேன். உனக்கு கல்யாணம் முடிக்கிறது முடிக்கிறது தான். அம்மா நில்லுமா. இங்க என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஒருவேளை இப்படி பண்ணிடுவாங்களோ? இப்ப சித்து. அடியே, என்னடி சித்துன்னு சொன்ன மாதிரி காதுல விழுந்தது? நான் சித்துன்னு தான் சொன்னேன். உங்க காதே சரியில்லை, வர வர தப்பு தப்பா கேக்குது. டாக்டர்கிட்ட போய் காமிங்க. டியே, நான் நல்ல காதுல வாங்கினேன்டி, நீ சொன்ன அவன் பேரை. போமா, உனக்கு வேற வேலையே இல்லை, சொல்லாத சொன்ன சொன்னு சொல்லிட்டு கடுப்பேத்துறீங்க. அடியே, நீ நினைக்கிறது என்னைக்குமே நடக்காதுடி. சொல்லு வடிவு.
சுந்தரி, நாளைக்கெல்லாம் கோயிலுக்கு போறேன், வந்துடு.
டேய், குண்டுமணி வராளடி.
நீ வரும்போது நான் எப்படி அவளை கூப்பிடுவேன்? அவகிட்டலாம் நான் சொல்லலை, நீ மட்டும் வா.
சரி வடிவு, நான் காலைல வந்துடுறேன்.
ஓகே சுந்தரி, வந்துடு. வரும்போது எனக்கு காசு எடுத்துட்டு வந்துடு.
இந்த விஷயத்துல மட்டும் நல்லா கரெக்டா இருங்கடி.
இருந்தாலும் சொல்லணும் இல்லடி, அங்கே வந்து அவன்கிட்ட காசு இல்லைன்னு என்ன பண்ணுறது? அதனால தான் சொன்னேன்.
போன வை.
சரிடி.